ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான தக்காளி பச்சடி தான் பண்ண போகிறோம். தக்காளி பச்சடி பண்ணுறதுக்கு அரை கிலோ தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு பத்து பச்சை மிளகா சேர்த்து நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து அரை மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், பத்து சின்ன வெங்காயம், கூடவே ரெண்டு பல் பூண்டு சேர்த்து அரைக்க எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தக்காளி எல்லாம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணுமே ஒட்டுக்காவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் வெங்காயமும் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துருங்க. தக்காளியை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம ஆரம்பத்தில் கம்மியாக சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி திருப்பி லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பத்து நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டு வ தக்காளியை வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியில் எடுத்த உடனே தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே இந்த தக்காளி வெந்து நல்லா மசிஞ்சு வரும். அது வரைக்கும் அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி பச்சடி சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பக்கத்தில் இன்றைக்கி பொடல் பச்சைப்பயிறு பொடலங்காய் கூட்டு பண்ணியிருக்கேன். அதுவுமே ஷார்ட்ஸாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு மசிஞ்சு வெந்து வரணுங்க. அந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு அப்பப்போ மசிச்சு விட்டு கூட நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. புரட்டாசி மாதம் வருது. இனி டெய்லியுமே ஒரு சைவ ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே என்னோடய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இது நல்லா தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்துருங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சடி வந்து ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் மீடியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இட்லி தோசைக்கெல்லாம் கூட சும்மா சூப்பராக இருக்குங்க. நல்லா இட்லி தோசைக்கு இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்படும். இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் இட்லி தோசைக்கு ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அருமையான தக்காளி பச்சடி எங்கள் ஊர் ஸ்பெஷல் தக்காளி பச்சடி எனக்கு ரொம்ப பிடிச்சது. கடைசியாக எங்கள் அம்மாவை பார்க்க போகும்போது இந்த தக்காளி பச்சடியும் வெள்ளை குழம்பு தான் எங்கள் அக்கா செஞ்சு கொடுத்தது. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி ஒரு தலை தலைன்னு கொதிச்சு வரும்போது கையால் மல்லித்தலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு சூப்பரான தக்காளி பச்சடி சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு இதை ஊற்றி பக்கத்தில் ரெண்டு அப்பளமோ வடாமோ பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். தொடர்ந்து புரட்டாசி மாதத்தில் சைவ ரெசிபீஸை தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.